ரோஹித் சர்மாவின் வரலாற்று சாதனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து கிரிக்கெட் உலகை அதிர வைத்த ருதுராஜ் கெய்க்வாட் நேற்றைய மேட்சில் அரங்கேறிய புதிய உலக சாதனை. அதாவது கிரிக்கெட் உலகில் அழிக்க முடியாத சாதனைகள் என்று எப்போதுமே சில சாதனைகள் இருக்கிறது. ஆனால் ஒரு சிலர் சொல்வதுண்டு, தகர்க்க முடியாத சாதனைகள் என்று ஒரு சாதனை இல்லவே இல்லை. ஏனென்றால் புதிய புதிய சாதனைகள் படைக்கப்படுவதே பிற்காலங்களில் அந்தந்த சாதனைகள் தகர்க்கப்படுவதற்காகத்தான் என்று ஒரு சிலர் கூறி வருகின்றனர். அதே சமயம் கிரிக்கெட்டில் பல விதிமுறைகள் மாறிவிட்டது. இதன் காரணமாக இனிமேல் தகர்க்கப்பட முடியாத சாதனைகள் என்று சில சாதனைகளை சொல்லலாம். குறிப்பாக சர்வதேச கிரிக்கெட்டில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்துள்ள சச்சினின் சாதனையை இனி எவராலும் முறியடிக்க முடியாது. அதற்கு காரணம், சச்சின் விளையாடிய காலகட்டத்தில் டெஸ்ட் மற்றும் ஓடிஐ போட்டிகள்தான் அதிகமாக நடைபெற்றது. இதனால் பேட்ஸ்மேன்களுக்கு ரன்களை சேர்க்க நேரம் என்பது அதிக அளவில் இருந்தது. ஆனால் இந்த காலகட்டத்தில் டி டுவெண்டி போட்டிகள் தான் அதிகமாக நடைபெறுகிறது. டி டுவெண்டி மேட்சில் ஒரு பேட்ஸ்மேன் வந்துட்டு அதிகபட்சமாக இருபது முப்பது பந்துகளை எதிர்கொள்வதே அதிசயம்தான். அவ்வளவு ஏன், டெஸ்ட் மற்றும் ஓடிஐ போட்டிகளில் ஒரு பேட்ஸ்மேன் நினைத்தால் தொடர்ச்சியாக இருபது இருபத்தைந்து பந்துகளை கூட ரன் எடுக்காமல் விட்டுவிட்டு அடுத்தடுத்த ஓவர்களில் ரன்களை சேர்க்க முடியும். ஆனால் டி டுவெண்ட்டியிலோ இரண்டு மூன்று பந்துகளை கூட ரன் எடுக்காமல் விட்டால் அணியின் வெற்றிக்கே உலை வைத்துவிடும். ஆக சச்சினின் முப்பத்தி நாலாயிரம் ரன்களை கடப்பது இனிமேல் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பேட்ஸ்மேனுக்கும் சாத்தியமே கிடையாதுங்க. அதே போல சர்வதேச கிரிக்கெட்டில் மொத்தமாக ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்திய முத்தையா முரளிதரனின் சாதனையும் இனிமேல் ஒருவராலும் முறியடிக்க முடியாது. அதற்கு காரணம், நாம் ஏற்கனவே சொன்னது போல இப்போதைய காலகட்டங்களில் அதிகப்படியாக டி டுவெண்டி போட்டிகள் தான் நடைபெற்று வருகிறது. பற்றாக்குறைக்கு பவுலர்களுக்குத்தான் அதிகமாக காயங்களும் ஏற்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஒரு பவுலர் நூறு போட்டிகள் விளையாடுவதே சாத்தியமற்றதாக மாறி வருகிறது. ஆகவே முரளிதரனின் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு விக்கெட்டுகள் சாதனையை இனிவரும் வீரர்களால் எவராலுமே முறியடிக்கவே முடியாதுங்க. அதே சமயம் அந்த காலகட்டத்தில் முப்பத்தி நான்காயிரம் ரன்களும் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு விக்கெட்டுகளும் எடுத்திருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட சில எண்களை தொட்டுவிட்டாலே அந்த காலகட்ட சாதனைகளுக்கு சமம்தான் என்றும் சில கிரிக்கெட் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். அப்படி பார்த்தால் அந்த வரிசையில் நேற்றைய தினம் இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையே T twenty warm up match ஒன்று நடைபெற்றது. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த இரு அணிகளும் மூன்று டி டுவெண்டி மற்றும் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்க உள்ளது. ஆகவே அதற்காக இப்போதே இந்த இரு அணிகளும் பயிற்சி போட்டிகளில் பங்கேற்று வருகிறது. அப்படியாக நடைபெற்ற நேற்றைய இந்த பயிற்சி போட்டியில் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சிருந்தாப்புலங்க. அதாவது இவர் களமிறங்கி இவர் எதிர்கொண்ட முதல் இரண்டு பந்தை தவிர மற்ற அனைத்து பந்துகளையுமே அதிரடியா தாங்க விளையாடி இருந்தாப்ல.
மனுஷன் மைதானம் முழுக்க ஒரே வான வேடிக்கையாக தாங்க காட்டியிருந்தாப்ல. பன்னெண்டு சிக்ஸர் பதினைந்து பவுண்டரிகள்னு இவர் மட்டுமே அடித்து வெறும் நாற்பத்தொம்போதே பந்தில் நூற்றி எழுபத்தோரு ரன்களை கடந்து விட்டார் ruturaj. அதாவது இவர் இத்தனை அதிவேகமாக நூற்றி எழுபத்தோரு ரன்களை டி டுவெண்ட்டியில் எடுத்தது என்பது அப்படியே ஒரு நாள் போட்டியோடு ஒப்பிட்டு பார்த்தால் தொண்ணூற்றி இரண்டு பந்துகளில் இருநூத்தி அறுபத்தைந்து ரன்களை எடுத்ததற்கு சமமாகும். நாம் இதற்கு முன்பு குறிப்பிட்டதைப் போல அந்த காலகட்டத்தில் அழிக்க முடியாத சாதனைகளை இந்த கால சில சாதனைகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் எண்கள் அடிப்படையில், அதாவது நம்பர்ஸ் அடிப்படையில் பின்தங்கி இருந்தாலும் கூட கால மாற்றத்தின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட அந்த பழைய சாதனை முறியடிக்கப்பட்டதற்கு சமம்தான். அப்படி பார்த்தால் ருத்ராஜின் இந்த டி டுவெண்டி சாதனை ரோஹித் சர்மாவின் ஒருநாள் போட்டியின் சாதனையை மிஞ்சிவிட்டது என்றும் சொல்லப்படுகிறது.